வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்த். விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பட்டறை தொழிலாளி ஆயுதத்தால் தாக்கி கொலை, மர்ம நபர்களை தேடும் போலீசார். குப்பை சேகரிக்கும் ஊழியர்கள் போராட்டம், சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை கைது செய்த போலீசார். புதுவை அரசு சார்பில் ஐடி பூங்கா திறக்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். சேலியமேட்டில் சுங்கச்சாவடி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம், சட்டமன்ற உறுப்பினர் நேரு உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கைது. இனி விரிவான செய்திகள். பட்டறை தொழிலாளியை ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி மங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் வேதகிரி, வயது அறுபது. இவர் வில்லியனூர் கொம்பாக்கம் சாலையில் தனது வீட்டிலேயே இரும்பு பட்டறை வைத்து தொழில் செய்து வருகிறார். இதனிடையே வேதகிரி நேற்று இரவு வழக்கம் போல் பட்டறை வேலைகளை முடித்துவிட்டு மது அருந்தி உறங்கியுள்ளார். இந்நிலையில் இன்று காலை தனது கணவரை எழுப்புவதற்காக பட்டறைக்கு சென்ற அவரது மனைவி வேதகிரி இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் இதுகுறித்து வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வேதகிரியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் வேதகிரி சுத்தியால் அடித்து கொல்லப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை நடைபெற்றதா அல்லது பட்டறை தொழில் செய்வதால் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை கேட்டு கொடுக்க மறுத்ததால் கொலை செய்யப்பட்டாரா என்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் அறுபது வயது முதியவர் சுத்தியால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குப்பை சேகரிக்கும் ஊழியர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் தனியார் நிறுவனம் சார்பில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனிடையே நகரப்பகுதியில் கிரீன் வாரியர் என்ற தனியார் நிறுவனத்தின் கீழ் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் துப்புரவு பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் எட்டாயிரம் ரூபாயில் இருந்து பதினான்காயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், துப்புரவு பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், மாதந்தோறும் குறிப்பிட்ட தேதியில் ஊதியம் வழங்க வேண்டும், போனஸ் உள்ளிட்ட சலுகைகளை வழங்க வேண்டும் என கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று பணிகளை புறக்கணித்து துப்புரவு பணியாளர்கள் ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தன்வந்திரி நகர் காவல் நிலைய போலீசார் துப்புரவு பணியாளர்களை கைது செய்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டால் தனியார் நிறுவனம் தங்களை பணியில் இருந்து நீக்கிவிட்டு வட மாநிலத்தவரை பணியில் அமர்த்துவோம் என எச்சரிக்கை விடுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
புதுவை அரசு சார்பில் ஐடி பூங்கா திறக்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இன்ஸ்ட்ரா மென்பொருள் நிறுவனத்தின் முப்பத்தி ஓராம் ஆண்டு விழா நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இருபத்தி ஐந்து ஆண்டு பணி முடித்த ஊழியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன் ஐந்து பேருடன் துவங்கிய இந்த நிறுவனத்தில் தற்போது இரண்டாயிரத்தி எட்நூறு பேர் பணியாற்றுவது பாராட்டத்தக்கது என்றார். அனைவரும் கல்லூரி வரை இலவச கல்வி என்பது உட்பட பல்வேறு திட்டங்களால் நூறு சதவிகித கல்வி பெற்ற மாநிலமாக புதுச்சேரியை மாற்றியுள்ளதாகவும், படிக்கும் அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்க முடியாது, தனியார் நிறுவனங்கள் மூலம்தான் வேலை கொடுக்க முடியும் என்றார். சுற்றுலா பயணிகள் புதுவைக்கு அதிக அளவில் வருவதாகவும் இரண்டாயிரம் அறைகள் தேவை, அதற்கு தனியார் பங்களிப்பு அவசியம் என்றார். தனியார் பங்களிப்புடன் புதுச்சேரியில் பல தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதில் இந்நிறுவனம் முன்னிலையில் உள்ளது என்றும் உழைப்பிருந்தால் உயரலாம் என்றார். தொழில் துவங்குபவர்களுக்கு அரசு நடைமுறைகளை எளிதாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பல நிறுவனங்கள் புதுவைக்கு வர வேண்டும் என்றார். அவர்களுக்கு முழு அரசு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும் பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலை வழங்க புதுச்சேரியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா துவக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சேலியமேட்டில் சுங்கச்சாவடி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திய சட்டமன்ற உறுப்பினர் நேரு உட்பட ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டனர். புதுவை நாகப்பட்டினம் புறவழிச்சாலையில் பாகூர் அருகே சேலியமேட்டில் சுங்கச்சாவடி அமைக்க நெடுஞ்சாலைத்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. இங்கு சுங்கச்சாவடி அமைத்தால் புதுவை மற்றும் தமிழகத்தை ஒட்டியுள்ள கிராமப்புற மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவர். மதகடிப்பட்டில் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சுங்கச்சாவடி இருக்கும்போது இந்த புதிய சுங்கச்சாவடி தேவையில்லை என சேலியமேட்டு மக்கள் புகார் கூறி போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்த தகவல் அறிந்த உருளையன்பேட்டை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சமூக நல அமைப்பு நிர்வாகிகள் சேலியமேடு பகுதி மக்களுடன் நான்கு வழிச்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் போராட்டம் நடத்தியோர் அங்கு சுங்கச்சாவடி அமைக்கும் பணிக்காக வைத்திருந்த உபகரணங்கள், தண்ணீர் தொட்டி ஆகியவற்றை அடித்து நொறுக்கி தள்ளிவிட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சமூக நல அமைப்பினர் ஐம்பதற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். குயவர்பாளையம் பகுதியில் வாய்க்கால் அடைப்பை சரி செய்யாவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி குயவர்பாளையம் ஐயனார் கோவில் தெருவில் வாய்க்கால் அடைப்பு ஏற்பட்டு சுகாதார சீர்கேடு இருப்பதை அப்பகுதி மக்கள் தொடர்ந்து பொதுப்பணித்துறைக்கு வலியுறுத்தியும் நடவடிக்கை இல்லாததால் மறியல் செய்ய முடிவு செய்து இதுகுறித்து அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் திரு ஓம்சக்தி சேகர் அவர்களிடம் முறையிட்டதை அடுத்து அப்பகுதிக்கு நேரடியாக சென்ற அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில கழக செயலாளர் ஓம்சக்தி சேகர் அவர்கள் உடனடியாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்களை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக பிரச்சனைகளை எடுத்து கூறினார். மேலும் தண்ணீர் தொடர்ந்து தேங்கி இருப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவது குறித்தும் எடுத்து கூறினார். இதனை கேட்டறிந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை நேரடியாக அனுப்பி பொதுப்பணித்துறை மூலம் வாய்க்கால்களை சரி செய்து தண்ணீர் தேங்காமல் நடவடிக்கை மேற்கொண்டார். உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வருகை தந்து கழிவுநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனை அடுத்து பொதுமக்கள் நடத்தவிருந்த போராட்டம் கைவிடப்பட்டது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் ஓம்சக்தி சேகர் அவர்கள் பேசுகையில், புதுச்சேரி நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி ஐயனார் கோவில் தெரு திருவள்ளுவர் சாலை புதுவையின் ஒரு பிரதான சாலையாகும். இந்த சாலையில் இரண்டு பக்கமும் உள்ள வாய்க்கால்கள் நீண்ட காலமாக தூர்வாரப்படாமல் அடைப்பு ஏற்பட்டு சிறு மழைக்கே தண்ணீர் தேங்கும் நிலை இருந்து வருகிறது. இது சம்பந்தமாக பொதுப்பணித்துறை அமைச்சர் மற்றும் தலைமை பொறியாளர் ஆகியோர்களை சந்தித்து மனு அளித்துள்ளேன். இந்நிலையில் கடந்த மூன்று நாட்களாக அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் செல்ல முடியாமல் இருப்பதால் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. துப்புரவு பணியாளர்கள் வேலை நிறுத்தம் உள்ளதால் மேலும் பிரச்சனை அதிகமாகும் சூழல் உள்ளது. எனவே உடனடியாக பொதுப்பணித்துறை திருவள்ளுவர் சாலை முழுவதும் வாய்க்கால்கள் அடைப்பை நீக்கி சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டு நாட்களில் இப்பிரச்சனை சரி செய்யப்படாவிட்டால் பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என்று கூறினார். இப்பேட்டியின் போது சங்கர் உடையார், வெங்கடேசன், லாரி முருகன், ஜெகதீசன், ரமேஷ் ஆசாரி, பிரபு, தம்பா, இளவரசு மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தனிநபர் வேலி அமைத்ததை கண்டித்து நல்லூர் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட நல்லூரில் பொது வழியில் குறுக்கே தனிநபர் கம்பிவேலி அமைத்ததை கண்டித்து கிராம மக்கள் சாலை நடுவே பந்தல் அமைத்து திடீர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நல்லூர் கிராமத்தில் பொது பாதையின் குறுக்கே தனிநபர் கம்பி வேலி அமைத்ததை கண்டித்து வேலியை அகற்ற வலியுறுத்தியும் கிராம மக்கள் நேற்று மதகடிப்பட்டு மடுகரை சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட நல்லூர்பேட்டில் ஆதி திராவிட மக்கள் அறுபத்தி நான்கு குடும்பங்களுக்கு கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அப்போதைய அமைச்சர் கண்ணன் தலைமையில் அரசு சார்பில் இலவச தொகுப்பு வீடுகள் வழங்கப்பட்டது. இந்த தொகுப்பு வீடுகளுக்கு செல்ல நல்லூர் பஸ் நிறுத்தத்தில் இருந்து ஐயனார் கோயில் வழியே பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பிரதான சாலை இருந்து வந்தது. அந்த பாதையை கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக பொதுமக்கள் போக்குவரத்திற்கு பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் அந்த பாதையை தனிநபர் ஒருவர் பட்டா வாங்கியுள்ளார். ஆனாலும் பொதுமக்கள் தடை ஏதுமின்றி அவ்வழியே சென்று வந்தனர். இந்நிலையில் பொது பாதையை பட்டா வாங்கிய நபருக்கும் அதே பகுதியை சேர்ந்த சிலருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு முன் விரோதம் இருந்து வந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பொது பாதை எனக்கு சொந்தமானது, என்னிடம் பட்டா உள்ளது என கூறி அந்த வழிப்பாதைக்கு உரிமை கோரிய நபர் பொது பாதையின் குறுக்கே கம்பி வேலி அமைத்தார். இதனால் அப்பகுதி மக்கள் மெயின் ரோட்டிற்கு ஐநூறு மீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய அவலம் ஏற்பட்டது. இந்நிலையில் பொது பாதையின் குறுக்கே கம்பி வேலி அமைக்கப்பட்டதை கண்டித்தும் வேலியை அகற்ற வலியுறுத்தியும் கிராம மக்கள் நேற்று காலை பத்து பதினைந்து மணிக்கு மதகடிப்பட்டு மடுகரை சாலை மாரியம்மன் கோயில் எதிரே திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பதினொன்று முப்பது மணி வரை இந்த போராட்டம் நீடித்தது. திருபுவனை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் கதிரேசன் மற்றும் போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட மறுத்துவிட்டனர். காலை பதினொன்று நாற்பது மணிக்கு சாலையின் குறுக்கே டிஜிட்டல் பேனரால் பந்தல் அமைத்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பகல் ஒரு மணி வரை நீடித்த போராட்டத்தால் புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மடுகரை, பண்ருட்டி மார்க்கத்தில் மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கம்பி வேலியை அகற்றும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் பகல் ஒன்று ஐந்து மணிக்கு பொதுமக்கள் மறியலை கைவிட்டு அங்கிருந்து ஊர்வலமாக சென்று பொது பாதையின் குறுக்கே அமைக்கப்பட்டிருந்த கம்பி வேலியை பிடுங்கி அகற்றி கலைந்து சென்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
நல்லூர் முத்துமாரியம்மன் கோவிலுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் நிதி உதவி வழங்கினார்.
புதுச்சேரி மதகடிப்பட்டு மடுகரை சாலையில் நல்லூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கரு முத்துமாரியம்மன் கோயில் திருப்பணி நடந்து வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி ஜேசிஎம் மக்கள் மன்றத்தின் சார்பில் கோயில் திருப்பணிக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் நேற்று கிராம நாட்டாண்மைகளிடம் தனது சொந்த செலவில் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார். நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல், பொருளாளர் கண்ணன், முன்னாள் கவுன்சிலர் முருகையன், திருபுவனை முருகன், விஜி, பிரதாப், செந்தில், துணைத் தலைவர்கள் அருள்மணி, சத்தியசீலன் மற்றும் நிர்வாகிகள், கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உடனிருந்தனர்.
விநாயகா மிஷன் ஹெல்த் சயின்ஸ் துறை சார்பில் உலக முதலுதவி தின நிகழ்ச்சி நடைபெற்றது. விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் புதுச்சேரி வளாகத்தில் உள்ள அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை தொழில்நுட்பவியல் துறையின் சார்பில் உலக முதலுதவி தினம் கொண்டாடப்பட்டது. விநாயகா மிஷன் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் கணேசனின் அறிவுறுத்தலின்படி அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் பேராசிரியர் செந்தில்குமார் வழிகாட்டுதலின்படியும் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. கல்லூரி இயக்குனர் ஆண்ட்ரூ ஜான் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவமனை மற்றும் கல்லூரியின் மருத்துவர் ஷிஷிதா பங்கு பெற்று முதலுதவி பற்றி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இந்திரா காந்தி மருத்துவமனை மற்றும் கல்லூரியின் உதவி பேராசிரியர் சுரேந்தர் பங்கு கொண்டு அடிப்படை வாழ்க்கை ஆதரவு பற்றி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். ஜிப்மர் மருத்துவமனையின் மருத்துவர் முகமது நவீனத் இம்ரான் பங்கு பெற்று அடிப்படை வாழ்க்கை ஆதரவு மற்றும் மூச்சு திணறல் நோயாளிகளை எவ்வாறு கையாள வேண்டும் என்று எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் கல்லூரியைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் நிர்வாக அதிகாரி சந்துரு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை தொழில்நுட்பவியல் துறை நிர்வாக உதவி பேராசிரியர் ஜெயசூர்யா மற்றும் துறை மாணவர்கள் செய்திருந்தனர். உழவர்கரை மகளிருக்கு இலவச நாப்கின் வழங்கும் திட்டத்தை சமூக சேவகர் சசிபாலன் தொடங்கி வைத்தார்.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் உள்ள மகளிர்களுக்கு வீடு தேடி இலவசமாக நாப்கின் வழங்கும் திட்டத்தை சமூக சேவகரும் வழக்கறிஞருமான சசிபாலன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் காவிரி நகரில் உள்ள தனது அலுவலகத்தில் பத்திரிகையாளரை சந்தித்து பேசிய சசிபாலன் அவர்கள் கூறியதாவது: உழவர்கரை தொகுதியில் மகளிர் பாசறை நிர்வாகிகளை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாப்கின் வேண்டுமென்று கூறினால் அடுத்த முப்பது நிமிடத்தில் நாப்கின் உங்கள் வீட்டிற்கே வந்து சேரும். விளம்பரம் எதுவும் செய்யப்பட மாட்டாது எனவும் அவர் கூறினார். மேலும் இத்திட்டத்தின் மூலம் உழவர்கரை தொகுதியில் உள்ள அனைத்து மகளிர்களுக்கும் இலவசமாக சானிட்டரி நாப்கின் திட்டத்தினை சசிபாலன் மகளிர் பாசறை அணி முன்னெடுத்து நடத்துவதால் உழவர்கரை தொகுதி மகளிர்கள் எவ்வித தயக்கமும் இன்றி எந்த நேரத்திலும் இந்த திட்டத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள பிரத்யேக எண்ணை பயன்படுத்தி மகளிர் அணி நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு இலவசமாக நாப்கினை பெற்றுக்கொள்ளலாம் எனவும் அவர் தெரிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் மகளிரின் எவ்வித புகைப்படமும் வீடியோக்களை எடுக்கப்பட மாட்டாது என்பதையும் அவர் கூறினார். இப்பேட்டியின் போது மகளிர் பாசறை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
தமிழக வெற்றிக் கழகம் திருபுவனை தொகுதி கிளை நிர்வாகி அவர்களின் தந்தைக்கு இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு புஷ்பகாந்தி முதியோர் அரவணைப்பு இல்லத்தில் கிளை நிர்வாகி அசோக் அவர்களின் ஏற்பாட்டில் இன்று காலை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி கே ஆர் ராஜா அவர்கள் முன்னிலை வகித்தார் மற்றும் கிளை நிர்வாகிகள் கிருத்திகா ராஜசேகர், ராஜேஷ், மாதவன், அஜய், ஜெயக்குமார், பீட்ஸ் அருள், பாண்டியன், அஜுத் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஜே ஜே நகர் பகுதியில் ஆயுத பூஜை பரிசு பொருட்களை முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் வழங்கினார்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ஜே ஜே நகர் பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு ஆயுத பூஜை விழாவை முன்னிட்டு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டசபை முன்னாள் துணை சபாநாயகருமான எம் என் ஆர் பாலன் அவர்கள் சுமார் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது வீடுகளுக்கு நேரில் சென்று பரிசு பொருட்களை வழங்கி ஆயுத பூஜை வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் உடனிருந்தனர்.
இந்தியாவில் முதன்முறையாக நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் பணிமாற்ற திட்டம் புதுவையில் நடைபெற்றது.
மத்திய அரசின் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி இந்தியாவில் முதல் முறையாக நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் பரிமாற்ற திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக சண்டிகரில் இருந்து பத்து நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர்கள் புதுச்சேரி வந்தனர். அவர்களை மரியாதையுடன் வரவேற்று சமூக சேவைகள் மற்றும் வழிகாட்டுதல்கள் குறித்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் நிகழ்வு புதுச்சேரி சாரதா கங்காதரன் கல்லூரி வளாகத்தில் பதினெட்டாம் தேதி அன்று சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் பாபு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி தலைமை உரை வழங்கினார். நாட்டு நலப்பணித்திட்ட கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் சரவணன் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று சிறப்புரை வழங்கினார். நாட்டு நலப்பணித்திட்ட மாநில அலுவலர் சதீஷ்குமார் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்து என் எஸ் எஸ் பற்றி சிறப்புரையாற்றினார். சண்டிகரில் இருந்து வருகை தந்த பத்து நாட்டு நலத்திட்ட பணி அலுவலர்கள் தங்களது சமூக சேவை அனுபவங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். நாட்டு நலப்பணித்திட்ட பள்ளி ஒருங்கிணைப்பாளர் திருமதி கலைவாணி அவர்கள் நன்றியுரை வழங்கினார். சாரதா கங்காதரன் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் முனைவர் சீனு தண்டபாணி நிகழ்விற்கான ஏற்பாடுகளை செய்து நிகழ்ச்சியினை சிறப்பாக ஒருங்கிணைத்தார். இருபதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை சேர்ந்த இருநூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட என் எஸ் எஸ் மாணவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி முன்னூற்று இருபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எண்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பட்டறை தொழிலாளி ஆயுதத்தால் தாக்கி கொலை, மர்ம நபர்களை தேடும் போலீசார். குப்பை சேகரிக்கும் ஊழியர்கள் போராட்டம், சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை கைது செய்த போலீசார். புதுவை அரசு சார்பில் ஐடி பூங்கா திறக்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். சேலியமேட்டில் சுங்கச்சாவடி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம், சட்டமன்ற உறுப்பினர் நேரு உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.